இல்லை இல்லை விஷயத்தை
இன்று இந்த ஊடக சந்திப்பு ஊடக ஏற்பாடு கல்குடா தொகுதியிலே மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருமாகிய வனேந்திரன் சுரேந்திரன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. அந்த வகையில் நான் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியின் பிரதம அமைப்பாளர் என்ற வகையில் இந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை வரலாற்றிலே கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட பெற முடியாத ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வெற்றி வேட்பாளராகவோ ஒரு ஜனாதிபதியாக வருவது என்பது ஒரு பகல் கனவாக நாங்கள் கருதுகின்றோம். எனவே இந்த நாட்டிலே மக்கள் எதிர்பார்த்து நிற்பது கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களை வெற்றி பெறச் செய்வது. அதாவது எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்கள் இந்த அரசு இந்த தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற பட்சத்திலே அரச ஊழியர்கள் விடயத்திலே மிகவும் உன்னிப்பான கவனம் செலுத்தப்படுவதாக தன்னுடைய தங்களுடைய விஞ்ஞாபனத்திலே தெளிவாக திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். அதாவது இருபத்தி நாலு வீதம் சங்க சம்பளத்தை அதிகரிப்பதாகவும் வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வகையில் வேதனம் வழங்கப்படும் என்பதையும் விசேடமாக அரச ஊழியர்களுக்கு கவனம் செலுத்தப்படும் என்பதையும் கடன் வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் தங்களுடைய விஞ்ஞானத்திலே தெளிவாக கூறியிருக்கின்றார். அதனையும் தாண்டி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி சுவநேரம் பார்த்து இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களிப்பதாக நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் முஸ்லிம் மக்கள் மற்றும் மலையக மக்கள் தென்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதற்கு ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். எனவே எதிர்காலத்தில் நிச்சயமாக எங்களுடைய வறுமைப்பட்டோருக்கு இரு இருபத்தி நான்கு மாதங்களுக்கும் இருபதாயிரம் ரூபாய் அப்படி இந்த வேதனம் வழங்கப்படும் என்பதையும் அதனையும் தாண்டி விவசாயம் செய்கையில் ஈடுபடுவோருக்கு மானிய அடிப்படையில் ஐயாயிரம் ரூபாய்க்கு யூரியா வழங்கப்படும் என்பதையும் தெளிவாக கூறியிருக்கின்றார். நாங்கள் கடந்த காலங்களில் ஒட்டி பார்க்கின்ற வேளையிலே அதாவது கோட்டாபாய ராஜபக்ச அரசாங்கத்தில் இருந்தவர்கள் தான் இன்று ரணில் பக்கம் ரணில் விக்ரமசிங்க பக்கம் தாவி இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் கொள்ளை, கொலை, போதை வஸ்தி, நீதிமன்ற வழக்குகளில் உள்ளவர்களே தங்களுடைய பக்கம் தாவி இருக்கின்றது. இந்த தென்பகுதி மக்களும் எங்களுடைய அனைத்து மக்களும் உணர்ந்திருக்கின்றனர். எனவே இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே நிச்சயமாக ஜனாதிபதி வரக்கூடிய ஒரே ஒரு வேட்பாளர் சஜித் பிரேமதாசா என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்வதோடு நிச்சயமாக அரச ஊழியர்கள் இன்றும் நாளையும் இந்த தபால் மூல வாக்கெடுப்பு நடைபெறுகின்றது. எனவே அனைத்து அரச ஊழியர்களும் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வெற்றி வேட்பாளருமாகிய கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். நிதானமாகவும் அவதானமாகவும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என இந்த இடத்தில் இந்த ஊடக சந்திப்பிலே மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். கேள்வி அல்லே.
சஜித் பிரேமதாச அவர்கள் வெற்றி ஜனாதிபதியாக வரும் இடத்துல கிழக்கு மாகாண ஆளுநர் பதவி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது பொய்யுடைய அரசாங்கம்
ரைட் ரைட்
விஷயம்
அதாவது எங்களுடைய கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, இராஜாங்க அமைச்சர்களும் சரி, தங்களையும் தங்கள குடும்பத்தையும் பாதுகாப்பதற்காக அண்மையில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்கின்ற வேளையிலே இந்த இந்த செய்தி பொய்யாக பரப்பப்பட்டது. அதாவது இவ்வாறுபட்ட இந்த பொய்யான பிரச்சாரங்களுக்கு நாங்கள் இடமளிக்க போவதும் இல்லை. நாங்கள் இந்த கிழக்கு மாகாண ஆளுநரை முஸ்லிம் சகோதரர்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்காக இந்த இடத்தில் இந்த இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் மேற்கொள்ளவும் இல்லை. ஏன் ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் முதலமைச்சர் பதவிகளை தாரை வார்த்து கொடுத்தவர்கள் தான் இன்று நாங்கள் தாரை வார்த்து கொடுப்பதாக கூறுகின்றார்கள். எனவே அவங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், முதலமைச்சர் பதவியை தாரை வார்த்து கொடுத்தவர்கள் தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
விஷயம் ஒப்பந்தம் புரியல.